அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கந்த சஷ்டியோட சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால பல நன்மைகள் இருக்குது. இதில் முக்கியமாக வந்து குழந்தை பேருக்காக தான் வந்து மெயினாக விரதம் இருக்காங்க. ஏன்னா கந்த அதாவது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சஷ்டி அதாவது இது நாள் போக்கில் வந்து சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்ன்றது ஆயிடுச்சு. சஷ்டியில் இருந்தால் அகப்பை அதாவது கருப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். சஷ்டி விரதம் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக முருகர் வந்து குழந்தை அருள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதை எப்படி இருக்கணும்னா நிறைய பேர் வந்து பல விதமாக இருக்காங்க. சில பேர் வந்து காலையில் சாதாரணமாக சாப்பிட்டுட்டு நைட்டில் வந்து ஒரு ஒரு பொழுதுன்னு சொல்லி டிஃபன் மட்டும் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து வெறும் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் இந்த மிளகு விரதம்னு சொல்லி அதுவும் ஒன்று இருக்காங்க. இந்த மாதிரி வந்து விரதம் வந்து பல விதத்தில் இருக்காங்க. இதில் வந்து நம்ம எப்படி இருக்கணும்னு கேட்டால் உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள், அது போதும். ஆனால் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமா தான் இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் சேர்ந்து தான் இந்த விரதம் இருக்கணும். சில பேர் வந்து ஒய்ஃப் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்படி கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும். இந்த சஷ்டி விரதம் முருகர் வந்து அவதரித்ததுக்கான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன், சிங்கமுகன், நரகா தரா தாரகாசுரன் ஆகிய மூன்று அசுர்கள் வந்து தேவர்களையும் மனிதர்களையும் வந்து ரொம்ப புண்படுத்தி வந்திருந்தான். இதை வந்து தாங்க முடியாத தேவர்கள் வந்து சிவனிடம் போய் முறையிட்டாங்க. அப்போது வந்து அப்போது சிவன் வந்து தன் நெற்றிக்கண்ணை திறந்து அதுலேருந்து ஆறு பொறிகள் தோன்றுது. அந்த பொறிகள் வந்து தாமரை இதழ்களில் விழுந்து அதில் ஆறு குழந்தைகளாக மாறுறாங்க. அப்போது அந்த குழந்தைகளை வந்து கார்த்திகை பெண்கள் வந்து எடுத்து வளர்க்குறாங்க. ஒரு பருவம் அடைஞ்சவுடனே பார்வதி தேவி ஒன்றா அணைக்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு குழந்தையாக மாறிடுறாங்க. அப்போது பார்வதி தேவி சொல்கிறான், நீ வந்து அவதரித்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி வந்து சூரபத்மன் வந்து ரொம்ப தேவர்களெல்லாம் துன்புறுத்துகிறான். அவன் வந்து சிவன் சிவனுடைய மகன்கிட்ட மட்டும்தான் சாவு வரணும் அப்படின்னு சொன்னதுனால தான் நீ அவதரிச்சிருக்க. பார்வதி தேவி இதை சொல்லி தன்கிட்ட இருந்த ஒரு வேலையும் எடுத்து முருகர்கிட்ட கொடுத்து, இந்த வேல் வந்து உனக்கு துணையாக இருக்கும், நான் இருக்கா மாதிரி உன் பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி வேலை வந்து முருகருக்கு வழங்குறாங்க. அந்த நிகழ்ச்சி இப்போவும் வந்து சிக்கலில் வந்து நடக்குது. சிக்கல்ன்ற ஒரு இடத்துல சிங்கார வேலனா அங்கே காட்சி தராரு. அந்த இடத்துல இன்றைக்கும் வந்து அம்பாள் கிட்ட வந்து வேல் வாங்குற நிகழ்ச்சி இப்போவும் நடக்குது. அந்த வேல் வாங்கும் போது முருகருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வேர்க்கும். அந்த விக்கிரகத்துக்கு வேர்க்கிறத இப்போவும் நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு நிகழ்ச்சி ரொம்ப விசேஷமானது. அந்த வேலாயுதத்தை ஏந்தியபடி தேவர்களையும் படைத்தளபதியும் போருக்கு புறப்பட்டனர். முதலில் தாராகாசுரன் தாரகாசுரன் தாரகாசுரனையும் சிங்கமுகனையும் அழித்தார். அதன் பின்ன கடலுக்கு நடுவில் வந்து சூரபத்மன் வந்து இருப்பிடமான வீர மகேந்திரபுரத்தை அடைந்தார் முருகர். ஆறு நாள் வந்து முருகர் வந்து போரிட்டார். மாமரமாக வடிவம் கொண்டு முருகனிடமிருந்து தப்பிக்க எண்ணினான் சூரபத்மன். ஆனால் தனது வேலாயுதத்தால் அவனை தாக்கி மாமரத்தை இரண்டாக பிளந்தார் முருகன். அதில் ஒரு பாதியை மயிலாக மாற்றி தன் தன் வாகனமாகவும் மறு மறுபாதியை சேவலாக மாற்றி தன் கொடி சின்னமாகவும் ஆக்கினார் முருகர். இவ்வாறு முருகன் சூரபத்மனை வதம் செய்த நாளையே கந்த சஷ்டி என்று முருக பக்தர்கள் வெகு விமர்சையாகவும் கோலாகலமும் கொண்டாடுகிறார்கள். திருச்செந்தூர் கடற்கரையில் இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இந்த ஆறு நாளும் வந்து இது வந்து அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலேருந்து ஆறு நாள் தொடர்ந்து இந்த விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஏற்கனவே, வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருக்கணும். நார்மலாக ஒரு ஆளாக இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் இருந்து நீங்கள் இந்த இதில் தொடங்கி இன்னும் ஒரு வருஷம் தொடர்ந்து இருந்தீங்கன்னா, சில பேர் இந்த ஆறு நாள் மட்டும் இருந்துட்டு விட்டுடுறாங்க. அது இல்லாமல் இதில் இன்றைக்கி தொ இந்த ஆறு நாள் தொடர்ந்து அதுக்கப்புறம் வர வர மாதம் மாதம் வர சஷ்டி அன்றைக்கும் விரதம் இருந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்த பிறக்கும். இந்த விரதத்தன்னைக்கு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சுவாமிக்கிட்ட விளக்கேற்றி முடிஞ்சால் நெய் விளக்கு கூட ஏற்றலாம். நெய் விளக்கு ரொம்ப விசேஷமானது. நெய் விளக்கு ஏற்றி நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் முருகருக்கு வந்து கந்த சஷ்டியோ கந்த குருவோ இல்லை கந்த அலங்காரமோ எதுவோ நமக்கு என்ன தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை உட்காந்து ரெண்டு பேரும் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணி உண்மையான பக்தியோடு பாராயணம் பண்ணி கடவுளை வணங்கின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இந்த ஆறு நாள் இல்லாமல் இந்த ஒரு வருஷமும் சேர்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும். ஓம் முருகா.